இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த ஃபஸ்ட் ஃப்ளோர் சொன் இது ஃபஸ்ட் ஃப்ளோர், கிரவுண்ட் ஃப்ளோர் இது உள்ளுக்கு விளங்குது பார்த்தீங்களா? அப்படி விளங்காமல் இது மட்டும் விளங்குறேன்னு சொன்னால் என்ன செய்யணும்? அது கொஞ்சம் தமிழில் சொல்லிடலுமா? எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இது எப்படி பண்ணீங்கன்னு கொஞ்சம் ஒரு வாய்ஸ் நோட் போடுங்களேன். சிட்டி அண்ட் ஸ்லப்போட சேர்ந்ததுக்கு எப்படி செஞ்சீங்க, எப்படி ஸ்டேர்ஸ் பண்ணுறீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். ஆமாம் ப்ரோ, எல்லாம் செஞ்சு பார்த்துட்டேன், எதுவும் வருது இல்லை. கொஞ்சம் வீடியோ கால் மாதிரி செஞ்சு கொஞ்சம் காட்டியலுமா?
நமது சேனல் சப்ஸ்கிரைபர் நம்மக்கிட்ட கேட்ட சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை நம்ம இப்போ பார்த்தோம். அவரோட சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் நம்ம பதில் கொடுக்கணும். அதுதான் இந்த வீடியோ. இப்போ நம்ம இந்த ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, ஒரு ப்ராஜெக்ட் ஃபைல். இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மக்கிட்ட அனுப்பின ப்ராஜெக்ட் ஃபைல். அவரோட சந்தேகங்கள் என்ன அப்படின்னு சொல்கிறேன். முதல் சந்தேகம் என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு அசம்பிள் ஸ்டேர்கேஸ் கிரியேட் பண்ணியிருக்காரு, டிசைன் பேஸ் பண்ணி கிரியேட் பண்ணியிருக்காரு. ஆனால் அவரோட ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, நமக்கு த்ரெட்டு வந்து இந்த லாஸ்ட் ஸ்டெப்பில் இருக்க த்ரெட்டு வந்து இந்த ஃப்ளோரோட சர்ஃபேஸுக்கு அலைன் ஆகி வரல அப்படின்னு கேட்டிருந்தாரு. இது எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான சொல்யூஷன் தான். இந்த ஸ்டேர்கேஸை செலக்ட் பண்ணணும், ப்ராப்பர்ட்டிஸ் போகணும். இதில் டிசைடு நம்பர் ஆஃப் ரைசர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. இது வந்து 18 அப்படின்னு இருக்குது. ஆனால் நமக்கு இப்போ வந்து மாடலில் இருக்கிற ஸ்டேர்கேஸ் எத்தனை ரைசர் இருக்குது அப்படின்னா 17 அப்படின்னு இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ரைசரை கம்மி பண்ணுறோம். இந்த இடத்துல 18க்கு பதிலாக 17 அப்படின்னு போட்டுக்கிட்டு அப்ளை கொடுக்குறோம். அப்ளை கொடுத்த உடனே இந்த மாதிரி ஒரு வார்னிங் வரும். இந்த வார்னிங்கை நம்ம இக்னோர் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஓகே கொடுத்தா போதும். ஓகே கொடுத்துட்டோம் அப்படின்னா ஸ்டேர்கேஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த ஃப்ளோரோட சர்ஃபேஸுக்கும் அலைன் ஆகி வந்துடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு ஸ்டேர்கேஸ் வந்து த்ரெட்டும் வந்து ஃப்ளோரும் வந்து ஒரே பிளேனில் ஒரே லெவலில் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி கிரியேட் பண்ணலாம். சரியா? இதுதான் அவரோட டவுட்டு. இதை நான் செக்ஷனில் காமிக்கிறேன் எப்படின்னு. நான் செக்ஷன் போகிறேன். ஸோ இதுதான் வந்து அவரோட ஸ்டேர்கேஸ். ஸோ முதல்ல வந்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு.
இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டேர்கேஸோட த்ரெட்டு வந்து இந்த இடத்துல முடியுது. அவரோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 10 feet 6 inches அப்படிங்கிற ஹைட்டில் வந்து அவரோட ஃப்ளோர் லெவல் இருக்குது. எப்போவுமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேர்கேஸ் வந்து டிசைன் பண்ணுறாங்க இல்லை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இது பீம், ஓகேவா? இந்த இடத்துல ஒரு பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பீம். இது வந்து எப்படி பீம் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இந்த ப்ராப்பர்ட்டிஸில் ஸ்ட்ரக்சரல் ஃப்ரேமிங்னு வருது பாருங்க, அதனால தான் இது பீம், ஓகேவா? இந்த பீமோட டாப்பில் தான் எப்போவுமே ஸ்டேர்கேஸை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிப்பாங்க, சரியா? இந்த பீமோட பாட்டம் இல்லை இன்பிட்வீனில் ஸ்டேர்கேஸை வந்து முடிக்கணும் அப்படின்னா அந்த பீம் வந்து ஒரு 2 feet அப்படிங்கிற டெப்த்து வந்து இருக்கணும். அது எங்கே வரும்னா இந்த கமர்ஷியல் பில்டிங்லலாம் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து ரெசிடென்ஷியல் பில்டிங் ப்ராஜெக்ட்டு. ஆனால் நம்ம இந்த டிசைனை பேஸ் பண்ணி பண்ணும்போது நமக்கு வந்து த்ரெட்டு வந்து இந்த லெவலில், அதாவது இந்த லெவலில், இந்த லெவல் லைனில் வந்து ப்ராப்பராக அலைன் ஆகி வரணும். இது ஏன் வரல அப்படின்னு கேட்டிருந்தாரு. இது ஃபஸ்ட்டு எப்படி வர வைக்கிறது அப்படின்னு சொல்கிறேன். ஸ்டேர்கேஸை செலக்ட் பண்ணணும், டிசைன் நம்பர் ரைசரை ஒரு இது கம்மி பண்ணணும், 17ன்னு கொடுத்தா போதும். ஆட்டோமேட்டிக்காக ஸ்டேர் வந்து ரைஸ் ஆகி அந்த லைனில் அலைன் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், சரியா? இதுதான் சொல்யூஷன். ரெண்டாவது அவரோட டவுட் என்ன அப்படின்னா, கிரவுண்ட் ஃப்ளோரில் பீம் ட்ரா பண்ணும்போது பீம் வந்து விசிபிள் ஆகலை அப்படிங்கிற டவுட் அவருக்கு இருந்தது. அது எப்படி கொண்டு வர்றது ஃப்ளோர் பிளானில் அப்படிங்கிறத கேட்டிருந்தாரு. நிறைய மெத்தட் ட்ரை பண்ணார், அவருக்கு ப்ராப்பராக தெரியல, அதனால அவர் ரொம்ப சிரமப்பட்டார். நம்ம வந்து அது எப்படி ஈஸியாக பண்ணுறது அப்படின்னு சொல்லி கொடுக்க போகிறோம். ரொம்ப சிம்பிள். நான் இப்போ ஸ்ட்ரக்சரல் போகிறேன், ஸ்ட்ரக்சர் டேப் போகிறேன், இதில் பீம் கிளிக் பண்ணுறேன். இதில் கிளிக் பண்ணிவிட்டு நான் இப்போ ட்ரா பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். ட்ரா பண்ணிவிட்டு ஃபினிஷ் கொடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு வார்னிங் காமிக்கும். None of the created elements are visible in floor plan ground view. You may want to check active view, its parameters, visibility settings, as well as any plan region and their settings அப்படின்னு. அதாவது இந்த பிளானில் வந்து இந்த பீம் வந்து இப்போ விசிபிளாக தெரியலை, ஆனால் இருக்குது, தெரியலை. இதை தெரிய வைக்கணும் அப்படின்னா இந்த பிளான் வியூவில் நம்ம அப்ளை பண்ண எல்லா செட்டிங்ஸும் செக் பண்ணணும். விசிபிலிட்டிக்கு தேவையான எல்லா செட்டிங்ஸும் செக் பண்ணணும். அதோட பராமீட்டர்ஸை செக் பண்ணணும். விசிபிலிட்டி கிராஃபிக்ஸை செக் பண்ணணும். பிளான் ரீஜன் செக் பண்ணணும். அந்த பிளான் ரீஜனோட செட்டிங்ஸையும் செக் பண்ணணும். ஓகேவா?
ஸோ அவர் வந்து விசிபிலிட்டி கிராஃபிக்ஸ் எல்லாமே செக் பண்ணார். விசிபிலிட்டி கிராஃபிக்ஸில் செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு விஜி அப்படின்னு டைப் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இதுதான் விசிபிலிட்டி கிராஃபிக்ஸ் கண்ட்ரோல். இது வந்து ஒவ்வொரு வியூவிலும் என்ன வந்து விசிபிள் ஆகணும், எது வந்து விசிபிளாக தெரியக்கூடாது அப்படிங்கிறத செட் பண்ணுற டயலாக் பாக்ஸ். இதில் நம்ம ஸ்ட்ரக்சரல் ஃப்ரேமிங் செக் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரக்சரல் ஃப்ரேமிங் வந்து டிக்கில் தான் இருக்குது. ஓகேவா? டிக்கில் தான் இருக்குது. டிக்கில் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து விசிபிள் எனேபிளாக தான் இருக்குது, கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னா இதில் ஃபில்டர்ஸ் செக் பண்ணிக்கலாம். ஓகே, எந்த ஃபில்டரும் அப்ளை பண்ணல, அப்போ அதுவும் ஓகே தான், கரெக்டாக தான் இருக்குது. ரெண்டாவது என்ன செக் பண்ணோன்னா டிசிப்ளின் செக் பண்ணணும். ப்ராப்பர்ட்டிஸில் டிசிப்ளின் வந்து ஸ்ட்ரக்சரல் செக் பண்ணி பார்க்கலாம், இதாவது தெரியுதா அப்படின்னு. சில பீம் வந்து ஸ்ட்ரக்சரல் எனேபிள் பண்ணாதான் தெரியும். சில பீம் வந்து ஸ்ட்ரக்சரல் எனேபிள் பண்ணாதான் தெரியும். நம்ம ஸ்ட்ரக்சரல் எனேபிள் பண்ணியிருக்கோம், ஆனால் தெரியல. கோஆர்டினேஷன் எனேபிள் பண்ணிக்கலாம், கோஆர்டினேஷனும் தெரியல. மறுபடியும் ஆர்கிடெக்ட் வேறு ஏதாவது டிசிப்ளின் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மெக்கானிக்கல் அதுலேயும் தெரியலை. ஆர்கிடெக்சர் போகலாம். ஓகே, எந்த டிசிப்ளின்லேயும் தெரியல. அடுத்து என்ன செக் பண்ணணும் அப்படின்னா வியூ ரேஞ்ச் செக் பண்ணணும். வியூ ரேஞ்சோட ஷார்ட்கட் கீ வந்து VR. இந்த மாதிரி டைப் பண்ணால் வியூ ரேஞ்சோட டயலாக் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இதில் நம்ம வந்து வியூ டெப்த் அப்படிங்கிறத செக் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வியூ டெப்த்தை வந்து லெவல் பிலோன்னு கொடுத்துக்கிட்டு அப்ளை கொடுத்தா போதும். அது டிஸ்பிளே ஆயிடுச்சு பாருங்களேன். நம்ம கிரியேட் பண்ண ஸ்ட்ரக்சர் வந்து டிஸ்பிளே ஆயிடுச்சு பாருங்க. ஓகேவா? ஸோ அப்போ வந்து வியூ டெப்த்து தான் காரணம். வியூ டெப்த்தை வந்து லெவல் பிலோன்னு கொடுத்துக்கிட்டு அப்ளை கொடுத்துக்கிட்டு ஓகே கொடுத்தா போதும். ஓகேவா? ஸ்ட்ரக்சரல் ஃப்ரேமிங் வந்து விசிபிள் ஆகும், அதாவது பீம் வந்து விசிபிள் ஆகும். சரியா? இந்த ரெண்டு டவுட் அவர் கேட்டிருந்தாரு. இந்த ரெண்டு டவுட்டும் அவருக்காக மட்டும் இல்லை, இந்த வீடியோவை பார்க்குற யாருக்கு என்ன டவுட் இருந்தாலும் நம்ம இந்த டவுட்டை வந்து இருந்துச்சுன்னா பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். சரியா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கொஸ்டின்ஸ், உங்களோட டவுட்ஸ், உங்களோட சந்தேகங்கள், கேள்விகள் என்ன இருந்தாலுமே கமெண்ட்ஸில் வந்து என்ட்ரு பண்ணுங்கள், போடுங்க. நான் கண்டிப்பாக வந்து ஆன்சர் பண்ணுறேன்.